கொல்ஏர் பிளவு அகலாத் தடங் கொங்கையர் கொவ்வை செவ்வாய் வில்லேன் எனினும் விடுதி கண்டாய் நின்விழுத் தொழும்பின் உள்ளேன் புறமல்லேன் உத்தரகோச மங்கைக்கு அரசே கல்லேன் ஒழியவும் கண்டுகொண்டு ஆண்டது எக்காரணமே அப்படின்னு சொல்றார். இந்த பாட்டில் என்ன சொல்றாருன்னா, அதாவது பெரும்பாலும் இந்த நீத்தல் விண்ணப்பம் அப்படின்றது என்னன்னா ஒரு வைராக்கியத்தோடு பேசக்கூடியதாக தான் இருக்குது. எல்லா வகையிலையும் என்னை வந்து உன்னோட சேர்த்துக்கோ. அதாவது இந்த இந்த நீத்தல் விண்ணப்பம் முழுவதுமே வந்து பெரும்பாலும் திருவாச நீத்தல் விண்ணப்பம் இல்லை, பெரும்பாலான திருவாசக பாடல்களில் வந்து அந்த பெண் மோகம் என்பதை வந்து நிச்சயமாக விட்டொழிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்குது. சில வார்த்தைகளை நான் சில விஷயங்களை தவிர்த்துட்டு அடுத்ததுக்கு போயிடலான்றதால சில வார்த்தைகளை என்னால் சொல்ல முடியல. இப்போ இந்த பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, ஐய கொள்ளு கொள்ளு எவ்வளோ சின்ன